அன்பான கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா இந்த மாதிரியான ஒரு டாபிக் பற்றி பேசக்கூடிய ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நண்பர் lenin அவங்க சில நாட்களுக்கு முன்னால் ஞானஸ்நானத்தை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்க. அதில் அந்த ஞானஸ்நானம், கிறிஸ்தவர்கள் கொடுக்குற அந்த ஞானஸ்நானம் அப்படிங்கிற விஷயத்த என்னமோ ஒரு மிக மோசமான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை அதில் உருவாக்கி, பாருங்கள் இந்த ஞானஸ்நானத்தில் இவ்வளோ பிரச்சனை இருக்குதே, அப்படின்னா ஒரு கிறிஸ்தவம் உண்மையானதாக இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பி கிறிஸ்தவம் தவறானது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கு அந்த ஞானஸ்நானம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணதை பார்த்தேன். ஸோ சில நண்பர்கள் முன்னாடி என்கிட்ட கேட்டிருந்தாங்க, அதாவது இந்த மாதிரி நண்பர் lenin வந்து செக்யுலர் மேட்டர் அப்படிங்கிற பேரில் ஒரு சேனல் ஆரம்பித்து அதில் கிறிஸ்தவத்திற்கு எதிரான பல விதமான வீடியோக்களை போட்டுட்ருக்கிறாங்க, நீங்கள் அதில் அவர் போடுற அந்த வீடியோக்களுக்கு அதை தெளிவுபடுத்தி ஒரு சில வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நான் அவருடைய ஒவ்வொரு கேள்விகளுக்காக நம்ம பதிலளிச்சிட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. நம்ம அதுக்கு பதிலாக வேதாகமத்தை சரியாக ஒரு நபர் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா தேவையில்லாமல் அவருடைய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் மக்கள் குழம்ப வேண்டிய அவசியம் இல்லை, அதனால் கான்சென்ட்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நான் வந்து அந்த வேதாகமத்தில் உள்ள செய்திகளை போடுறதுல கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணேன். ஆனாலும் அந்த அந்த பேப்டிசம் அப்படிங்கிற அந்த வீடியோவை பார்க்கும்போது அதில் ஆக்சுவலாக வந்து அவர் பேசுகிற அந்த விஷயம், அதாவது ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயம், அது ஒரு பிரச்சனையே இல்லாத ஒரு விஷயம், ஒரு சிம்பிளான ஒரு விஷயம், அது சரியான விதத்தில் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதில் ஒன்றுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை எடுத்து அதை ஒரு மாதிரி ஒரு இந்த ஊதி பெருசாக்குறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அதை ஒரு பூதாகரமான ஒரு விஷயம் மாதிரி அதை அப்படியே ஒரு மாதிரி ஒரு திரிச்சு அது ஒரு என்னமோ ஒரு மோசமான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி அதை காட்டி, பார்த்தீங்களா இந்த ஞானஸ்நானத்திலே இந்த பாருங்க இப்படியெல்லாம் இருக்குதே, அப்படின்னா அந்த கிறிஸ்தவம் எப்படி உண்மையானதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த கிறிஸ்தவத்தை வந்து அவர் டீக்ரெடிட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. அதாவது நேர்மையாக ஒரு விஷயத்தை செஞ்சால் நம்ம வந்து பாராட்டலாம், ஆனால் ஒரு விஷயத்தை திரிச்சு அது இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிறது மாதிரி காட்டுறதுக்கு முயற்சி பண்ணும்போது அது வந்து பிரச்சனை. அதனால தான் சரி இதை வந்து நம்ம கொஞ்சம் அட்ரஸ் பண்ணி பேசுவோம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். மேபி இந்த மாதிரியான வீடியோஸ் அவர் பேசுகிற விஷயங்களில் உள்ள பதில்கள் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா நீங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் போடுங்க. நான் வந்து தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கும்போது என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு வீடியோவாவது நான் போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ரைட், இப்போ வந்து இஷ்யூ பற்றி பேசலாம். ஸோ அந்த ஞானஸ்நானம் அதில் வந்து அவர் என்னென்ன குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு அப்படிங்கிறத முதலாவது நம்ம பார்க்கலாம். முதலாவது அவர் சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த ஞானஸ்நானம் அப்படிங்கிறது பாருங்க, இது வந்து கிறிஸ்தவங்க ஆரம்பித்தது கிடையாது, இது கிறிஸ்து ஆரம்பித்ததே கிடையாதுங்க, இது வந்து வேறு மதத்துலேருந்துலாம் இருக்குது. மற்ற அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா வேறு வேறு மதங்கள்லாம் இது வந்து இருக்குது, அதுல இருந்து தான் கிறிஸ்தவம் காப்பி அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதை ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக அவர் வைக்கிறார். வேதாகமத்தில் ஒரு இடத்துலையும் இந்த ஞான ஸ்நானத்தினுடைய ஒரு வடிவம் இருக்கு இல்லையா, இது இயேசு கிறிஸ்து தான் கண்டுபிடிச்சாரு அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துலையும் இல்லை, அப்போஸ்தலர்களை தான் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி வேதாகமத்தில் ஒரு இடத்துலையும் இல்லை. இன்ஃபேக்ட் வேதாகமத்தில் ஒரு இடத்துல ஈவன் பழைய ஏற்பாட்டிலையும் கூட யூதர்களும் இதே மாதிரியான ஒரு சில விஷயங்களை பின்பற்றிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களும் கூட இதை அவங்க தான் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துலையும் வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டிலேயோ புதிய ஏற்பாட்டிலேயோ இந்த ஞான ஸ்நானத்துக்கு ஒரு வடிவம் இருக்குல்ல, அந்த வடிவத்தை நாங்கள் கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொல்லி வேதாகமம் ஒரு இடத்துலையும் கிளைம் பண்ணவே இல்லை. அதாவது உண்மை என்ன அப்படின்னா, இந்த ஞான ஸ்நானம் தண்ணியில் வாட்டர் பியூரிஃபிகேஷன், தண்ணி மூலமாக வந்து தன்னை பியூரிஃபை பண்ணிக்கிறது அப்படிங்கிறது உலகம் முழுக்க அந்த நாட்கள்லேயே வேறு வேறு மதங்களில் இருந்த ஒரு விஷயந்தான். இயேசு கிறிஸ்து ஏதோ இந்த ஞானஸ்நானம் அப்படிங்கிற விஷயத்தை ஒரு புதுசாக ஒன்று கண்டுபிடிக்கலை, அல்லது அப்போஸ்தலர்கள் புதுசாக ஒன்று கண்டுபிடிக்கலை. பழைய ஏற்பாட்டிலையும் சரி புதிய ஏற்பாட்டிலையும் சரி யூதர்களுடைய பல ரிச்சுவல்ஸ், இந்த ஞானஸ்நானம் அப்படிங்கிற விஷயம், இது எல்லாமே ஏற்கனவே வந்து மக்களால் பின்பற்றப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள் தான். வேறு வேறு மதங்களில் வேறு வேறு வடிவங்களில் கொஞ்சம் கொஞ்சம் மாறுதலோடு பின்பற்றி கொண்டிருந்த வடிவங்கள் தான். அதை அந்தந்த இஸ்ரேல் மக்களுக்கு ஆண்டவர் சொல்லும் போதும் அதில் ஒரு சில விஷயங்களை நீங்கள் இப்படி பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி அதை ரிஃபைன் பண்ணி ஆண்டவர் கொடுக்குறார். உதாரணத்துக்கு நம்ம ஆசரிப்பு கூடாரத்தை எடுத்துக்கிட்டாலும் அதுவும் வந்து ஏதோ இஸ்ரேல் மக்கள் தான் வந்து புதுசாக கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறது இல்லை, கடவுள் தான் அதை புதுசாக ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு சொன்னார் அப்படிங்கிறதும் இல்லை. ஆராய்ச்சிகள் மூலமாக பல்வேறு இடங்கள்ல இந்த மாதிரியான வடிவங்கள் இருந்திருக்கு. ஆனால் கடவுள் அவர் எப்படி சொல்கிறாரோ அந்த மாதிரி நீங்கள் இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி தான் அவர் சொன்னார். இதை தான் நீங்கள் வேதாகமத்தில் நம்ம பார்க்கணும். நான் சொல்கிற மாதிரி நீ செய்கிறதுக்கு நீ வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மோசேகிட்ட சொன்னார். நான் உனக்கு மலையில காண்பித்த மாதிரி மாதிரி செய்யணும், பக்கத்து நாட்டுக்காரன் வச்சிருக்க மாதிரி செஞ்சிடாது. அதுதான் அதனுடைய அர்த்தம். அதே மாதிரி பரிசுத்த ஸ்தலம் மகா பரிசுத்த ஸ்தலம் அப்படின்னு சொல்லி போகும்போது பாரு, அங்கே மகா பரிசுத்த ஸ்தலம் அந்த மாதிரியான ஒரு வேறு வேறு வடிவங்கள் எல்லாருமே வச்சுருந்தாங்க. உள்ளே கொண்டு போய் சிலையை வச்சிடக்கூடாது, நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் உள்ளே கொண்டு வைக்கணும். அப்போ அது வந்து எல்லா ஸ்காலர்ஸுக்கும் தெரியும், வேதாகமத்தை ஆழ்ந்து கற்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் அது தெரியும். என்ன திருச்சபையில் இன்றைக்கு திருச்சபையில் வேதாகமத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை திருச்சபை மக்களுக்கு போதகர்கள் சரியான விதத்தில் கற்றுக் கொடுக்காம இருப்பதனால பல விசுவாசிகளுக்கு வந்து இது தெரியாது. ஒரு சாதாரண லெவலில் இருக்கக்கூடிய விசுவாசிகளுக்கு அது தெரியாது. ஆனால் ஒரு வேதாகம் குறைஞ்சபட்சம் ஒரு சாதாரணமாக ஒரு துவக்க நிலை வேதாகம கல்லூரியில் படித்த நபர்களுக்கு கூட இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறது பல்வேறு இடங்கள்ல இருந்தது அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். தொடக்க காலங்களிலிருந்தே திருச்சபை அதை அங்கீகரிச்சுட்டு தான் வந்திருக்கு. உதாரணத்துக்கு நான் வந்து திருச்சபை தந்தைகள், திருச்சபை தந்தைன்னு சொல்லி சொல்லும்போது சர்ச் ஃபாதர்ஸ், இந்த சர்ச் ஃபாதர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க எல்லாம் இந்த சர்ச் ஃபாதர்ஸும் கூட தங்களுடைய எழுத்துக்களில் அவங்க வந்து இந்த ஞான ஸ்நானம் அப்படிங்கிறது ஏதோ கிறிஸ்தவங்க கண்டுபிடிச்சது இல்லை, இது எல்லாமே வந்து மற்ற இதுகளும் இருக்குது அப்படிங்கிறத அக்னாலேஜ் பண்ணி தான் எழுதியிருக்காங்க. உதாரணத்துக்கு ஜஸ்டின் மார்ட்டர் அப்படிங்கிற ஒரு சர்ச் ஃபாதர் பார்த்தீங்க அப்படின்னா அவரும் இந்த ஞானஸ்நானம் மாதிரியான இதே வடிவங்கள் யூத மதத்திலேயும் மற்றும் புற மதங்களிலேயும் பின்பற்றப்படுகிறது அப்படிங்கிறத அவரும் அக்னாலேஜ் பண்ணியிருக்காரு. அதே நேரத்தில் அது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்காங்க. அதாவது அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்ன நோக்கத்துக்காக பண்ணுறாங்க. ஜஸ்டின் மார்ட்டர் சொல்லும்போது பிற மத மக்கள் அதை செய்யும்போது அவங்க வந்து அதை பிசாசுக்கு செய்கிறது மாதிரி என்ன செய்கிறாங்க. அதே மாதிரி வந்து யூத மக்கள் அந்த மக்கள் வந்து அதை பின்பற்றும் பொழுது அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் லிமிட்டேஷன் இருக்குது அப்படிங்கிறத என்ன செய்கிறார் அவர் பேசுகிறார். தர்த்துல்லியன் அப்படிங்கிற ஒரு சர்ச் ஃபாதர் பார்த்தீங்க அப்படின்னா அவரும் வந்து இது யூத மதத்துலேயும் இதே மாதிரியான வடிவங்கள் இருக்குது, பேகன் மற்ற ரிலிஜன்லையும் இருக்குது அப்படிங்கிறத அவரும் ஒத்துக்கிறாரு. அதே நேரத்தில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா லேக்ஸ் கிரேஸ், அதில் கிரேஸ் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அது வெளிப்புறமாக ஞானஸ்நானம் என்ன மாதிரி இருக்குதோ அந்த மாதிரி ஒரு அடையாளத்தில் தான் அது இருக்குதே தவிர அதில் கிரேஸ் இல்லை. அதில் வந்து அந்த அந்த ஞானஸ்நானத்தின் மூலமாக கிருபை கொடுக்கப்படவில்லை, அதில் கிருபை அப்படிங்கிற விஷயம் இல்லை அப்படிங்கிறத பேசுகிறார். கிளமெண்ட் ஆஃப் அலெக்சாண்ட்ரியா அவர் வந்து சொல்லும்போது ஆமாங்க அவரும் என்ன செய்கிறாரு, ஒத்துக்கிறார். ஏதோ கிறிஸ்தவங்க தான் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி சர்ச் ஃபாதர்ஸ் யாருமே சொல்லலை, ஒத்துக்கிறார். வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஞானஸ்நானம் என்பது மட்டும்தான் சத்தியத்தின் மூலமாக கிறிஸ்துவுக்கு நேராக நடத்தக்கூடிய ஒரு விஷயம். மற்றபடி மற்றவங்க பண்ணுறது எல்லாமே ஒரு வெளிப்புறமான ஒரு விஷயம் தானே தவிர அது எந்த விதத்திலும் அது அவங்களுடைய கிறிஸ்துவுக்கு நேராக அது அவங்கள நடத்தாது அப்படிங்கிறத அவர் சொல்றார். ஆரியன் அப்படிங்கிறவரும் எஸ் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. அவர் வந்து யூத வடிவங்களை பற்றி பேசும்போது அது வந்து ஒரு ஷேடோங்க, அது வந்து ஒரு நிழலாட்டமாக செய்யப்பட்ட ஒரு விஷயம். நம்ம அந்த ஞானஸ்நானம் அப்படிங்கிறது எங்கே முழுமை அடையுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் அந்த கிறிஸ்துவுக்காக அப்படின்னு சொல்லி செய்யும் பொழுது தான் அங்கே அந்த ஞானஸ்நானம் முழுமை அடையுது அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறார். அகஸ்டின், ஓகேவா, இன்றைக்கு மிக ரொம்ப ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு இறையியலாளர். அவர் வந்து பேசும்போது அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இதை என்ன செய்கிறார், ஒத்துக்கிறாரு. ஒரு பேப்டிசம் அப்படிங்கிறது கிறிஸ்துவுக்காக அல்லது கிறிஸ்துவுக்குள்ளாக அது எடுக்கப்படும் பொழுது தான் அந்த இதில் வந்து ஒரு அர்த்தம் இருக்குது, மற்றபடி பேப்டிசத்தில் அர்த்தம் இல்லை அப்படிங்கிறத அவரும் கூட ஒத்துக்கிறார். அப்போ எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, இது ஏதோ கிறிஸ்தவர்கள் வந்து மற்றவங்ககிட்ட இருந்து காப்பி அடிச்சுட்டு அதை வந்து எப்பப்போ நாங்கள் தான் கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிற கிளைம் பண்ணுற மாதிரி ஒரு தோற்றத்தை நம்ம சகோதரர் நண்பர் lenin வந்து பேசுகிறார் இல்லையா, அப்படிலாம் கிறிஸ்தவங்க ஒருபோதும் செய்யவே இல்லை. சரித்திரம் முழுக்க கிறிஸ்தவர்கள் இந்த ஞானஸ்நானம் அப்படிங்கிறது பல்வேறு வடிவங்களில் வேறு வேறு இடங்கள்ல இருந்தது அப்படிங்கிறத அங்கீகரித்து கொண்டே தான் வந்திருக்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லை, இப்போ இருக்கிற பல இறையியலாளர்களும் கூட அதை வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா அங்கீகரிக்க தான் செய்கிறாங்க. ஃபெர்கியூசன் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு இறையியலாளர் அவர் சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, although various kinds of washings were known in pagan religions, none of them provides a direct parallel to Christian baptism as a once for all imitation the based on the death and resurrection of divine savior அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறார் அப்படின்னா சொல்கிறார். அப்போ தொடர்ந்து எல்லாருமே இதை சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஃப்எஃப் ப்ரூஸ் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, many religions in the Greco Roman world had ceremonial washings and some mystery cults had symbolic rituals of rebirth, but Christian baptism stood out for its moral and spiritual demand.
Its connection with Christ death and resurrection and its once for all character அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறார். என்னால் வந்து இன்னும் நிறைய இறையியலாளர்களை தொடர்ந்து என்னால் கோட் பண்ணி கொண்டு போய்கிட்டே இருக்க முடியும். அதனால் ஏதோ இது வந்து கிறிஸ்தவங்க அதாவது திருட்டளவாக திருடி வச்சுக்கிட்டு கிளைம் பண்ணுற மாதிரிலாம் கிடையாது. எஸ், கிறிஸ்தவத்தில் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை இருக்கக்கூடிய விசுவாசிகளுக்கு இதை பற்றி புரிதல் இல்லாமல் இருக்கலாம். அதுக்கான ஒரு அடிப்படை காரணம் திருச்சபை சரியான விதத்தில் வேதாகமத்தை மக்களுக்கு கற்றுக் கொடுக்காம இருப்பது, விசுவாசிகளை வந்து திருச்சபைகள் அறியாமையில வைத்திருப்பது தான் காரணமே தவிர மற்றபடி அது ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேப்டிசத்தினுடைய வேறு வேறு வடிவங்கள், இந்த வேறு வேறு வடிவங்கள் இப்படி பாருங்க. பேப்டிசம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து முழுக்கு ஞானஸ்நானம் கொடுக்குறாங்க, ஒருத்தர் வந்து தெளிப்பு ஞானஸ்நானம் கொடுக்குறாங்க, இவங்க வந்து முழுக்கு ஞானஸ்நானம் எடுத்தால் தான் ரட்சிக்கப்படும் சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி வேறு வேறு வடிவங்களை பற்றி அவர் பேசுறார். எஸ், ஞானஸ்நானத்தில் வேறு வேறு வடிவங்கள் இருக்குது. நான் ஆக்சுவலாக இந்த ஞானஸ்நானத்தை பற்றி ஏன் வேறு வேறு வடிவங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியே ஒரு வீடியோ என்னுடைய சேனலில் முன்னாடி நான் போட்டிருக்கிறேன். அதாவது தேவைக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஞானஸ்நானம் அந்தந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிச்சு. இதே திருச்சபை தந்தைகள் தங்களுடைய கடிதங்களை வந்து திருச்சபைகளுக்கு எழுதும்போது அவங்க ஓகே, நீங்கள் முழுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குமானா நீங்கள் உங்களுக்கு முழுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கலாம். ஆனால் ஒருவேளை உங்களுக்கு முழுக்கு ஞானம் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து அவங்களுக்கு என்ன செய்யலாம், தண்ணீரை வந்து தெளித்து கூட அவங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கலாம், அதெல்லாம் தவறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி 2வது 3வது நூற்றாண்டில் 5வது நூற்றாண்டில் உள்ள திருச்சபை தந்தைமாரு திருச்சபைகளுக்கு அறிவுறுத்தி இருக்கிறாங்க. பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். அவங்க வந்து எல்லா இடத்துலையும் வந்து தண்ணி அப்படிங்கிறது ஆற்றுல ஓடிட்டு இருக்காது. பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வனாந்தரமான இடம் அல்லது பாலைவனம் மாதிரியான இடங்களையும் மக்கள் வாழும்போது அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அப்படிங்கிறது ரொம்ப ப்ரீஷியஸான ஒரு விஷயம். அங்கே கொண்டு போய் வந்து அங்கே வந்து அவங்களுக்கு நிறைய தண்ணி மூழ்கிறதுக்கெல்லாம் கிடைக்காது. அதே மாதிரி ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா எப்போவுமே பனி இருந்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா, பனி எப்போவுமே உறைஞ்சி இருக்கக்கூடிய இடங்கள். இந்த மாதிரியான இடங்கள்லாம் வந்து அங்கே போய் நாங்கள் உங்களை முக்க தான் செய்வோம் அப்படின்னு சொல்லிலாம் நீங்கள் முக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இது வந்து ஒரு அடையாளத்துக்காக செய்யப்படுவது. உள்ளான மாற்றம், அந்த உள்ளான மாற்றம் நான் கிறிஸ்துவை நம்புகிறேன் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துவதற்கான ஒரு அடையாளமாக செய்யப்படுவது தான். அதனால ஆண்டவர் புரிந்து கொள்கிறார், சூழலை ஆண்டவர் புரிந்து கொள்கிறார். ஒரு மனுஷன் புரிந்து கொள்ளும்போது, ஏங்க இங்கே இவ்வளோ குளிர் இருக்குதுங்க, இந்த குளிரில் இவ்வளோ பனியில் இருக்கும்போது இவங்களை கொண்டு போய் தண்ணியில் முக்கணுமா அப்படிங்கிறத மனுஷன் புரிந்து கொள்ளும்போது கடவுளால் புரிந்து கொள்ள முடியாதுன்னு நினைக்கிறீங்க? அந்த அளவுக்கு புரிந்து கொள்ள கூடாத ஒரு கடவுளாக அவர் இருக்கிறாரு. இதை எல்லா திருச்சபையில பக்குவப்பட்ட நபர்களும் புரிந்து கொள்ள தான் செய்கிறாங்க. வடிவங்கள் மாறலாம், அதில் பிரச்சனையே கிடையாது. நம்பிக்கை, உள்ளான அந்த நம்பிக்கை, அதுதான் வந்து ஞானஸ்நானத்தில் முக்கியமானது. அஃப்கோர்ஸ் திருச்சபையில் பல இடங்கள்ல பல போதகர்கள் இந்த ஞானஸ்நானம் அப்படிங்கிறத அது என்னமோ அது ரொம்ப முக்கியமானது, அது இந்த வடிவத்தில் நீங்கள் பின்பற்றினாதான் உங்களுக்கு ரட்சிப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசிடுறாங்களான்னா எஸ். ஏன் பேசுகிறாங்க? ஏன்னா அவங்களும் அறியாமையில பேசுகிறாங்க, அவ்வளவுதான். அவங்களுக்கும் தெரியலை. ஓகேவா? கிறிஸ்தவம் அப்படிங்கிறது பரந்துபட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ரிலிஜனாக வந்து இருக்குது. உலகத்திலே பல இடங்களிலே பரவி இருக்கக்கூடிய ஒரு ரிலிஜனாக இருக்குது. வெவ்வேறு விதமான மக்கள் உள்ளே வராங்க.
அப்படி வரும்பொழுது ஞானஸ்நானம் அப்படின்னு சொல்லி வரும்போது அதில் வேறு வேறு பார்வைகள் இருக்குது. அதில் வேறு வேறு பார்வைகள் அதில் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஞானஸ்நானத்தில் ஒரு சில நபர்கள் நல்லா அதை முழுதாக புரிந்து கொள்கிறாங்க. ஒரு சில நபர்களால் அதை வந்து முழுதாக புரிந்து கொள்ள முடியலை. ஒரு நபர் வந்து ஞானஸ்நானத்தை சரியாக புரிந்து கொள்ள முடியலை அப்படிங்கிறதுக்காக கிறிஸ்தவங்க வந்து கிறிஸ்தவத்தில் நாங்கள் வந்து உங்களை சேர்க்க மாட்டோம், நாங்கள் உங்களை விரட்டி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஆட்கள் நாங்கள் கிடையாது. புரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? கிறிஸ்தவத்தில் ஒரு நபர் ஞானஸ்நானத்தை கொஞ்சம் தப்பாக புரிஞ்சு வச்சிருக்காருங்க. எஸ், அதனால நீ உள்ளே வரக்கூடாது, நீ வெளியே போயிரு, நான் எப்படி சொல்கிறனோ அப்படி தான் நீ கேட்கணும், எந்தெந்த விஷயத்தில் எப்படி எப்படி சொல்கிறனோ எல்லாத்தையும் இப்படி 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 தான் செய்யணும், அப்படி செஞ்சால் மட்டும்தான் நீ கிறிஸ்தவனா உள்ளே வரணும், அப்படி செய்யலையா நீ ஓடி போயிரு, அப்படி சொல்வதல்ல கிறிஸ்தவம். முக்கியமான ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அதில் கிறிஸ்தவம் கரெக்டாக இருக்கும். அந்த கோர் டாக்டரின் இந்த விஷயங்கள்லேருந்து நம்ம மாறக்கூடாது, அதில் நாங்கள் கரெக்டாக இருப்போம். ஆனால் மற்ற விஷயங்கள், செகண்டரி விஷயங்கள், இதுலலாம் ஒரு சில மாற்று கருத்துக்கள் வேறு வேறு வடிவங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காம கிறிஸ்தவம் அவர்களை ஏற்றுக்கொள்ளும், அவங்களும் வளர்றதுக்கு அனுமதிக்கும். ஓகே, அவங்க புரிஞ்சுக்குவாங்க, ஒரு காலகட்டத்தில் அவங்க கற்றுக்கொள்ளும் போது பின்ன கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவம் அடைவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் விரட்டி விடக்கூடிய ஒரு மதமாக இல்லாமல் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு மதமாக கிறிஸ்தவ மதம் இருக்குது. அதில் என்ன தப்பு? அதில் ஒரு தவறுமே கிடையாது. ஓகேவா? உதாரணத்துக்கு ஒரு திருமணம், இது ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னா திருமணத்தை வந்து பேப்டிசத்தை வந்து அந்த திருமணத்தை கூட சம்மந்தப்படுத்தி பேசினா ரொம்ப அழகாக புரியுங்க. இப்போ திருமணம் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது நமக்கு வந்து நம்முடைய கலாச்சாரத்தை எடுத்து விடுவோமே, திருமணம் அப்படின்னு சொல்லி வந்தீங்க அப்படின்னா பொதுவாக வந்து தாலி கட்டுவாங்க. ஓகேவா? ஆனால் எல்லா இடத்துலையும் தாலி தான் கட்டுறாங்களா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. ஒரு சில இடங்கள்ல மோதிரம் மாற்றுவாங்க. இன்னும் ஒரு சில ரொம்ப பக்திக்குரிய நபர்கள் இருக்கிறாங்க, அவங்க தங்கத்தையே நாங்கள் தொடமாட்டோம் அப்படின்னு சொல்லி பைபிளை மாற்றிக்குவாங்க. அப்போ இங்கே எது முக்கியம்? தாலி கட்டுறாங்களா, மோதிரம் மாற்றுறாங்களா, அல்லது பைபிள் மாற்றுறாங்களா, இது முக்கியமா? இல்லை, அங்கே திருமணம் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது அங்கே ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் திருமணத்திலே கடவுள் முன்பதாக ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிறாங்க, அது முக்கியமா? அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒரு சர்டிஃபிகேட்டில் கையெழுத்து போடணும். ஓகேவா? அப்படி அவங்க சர்டிஃபிகேட்டில் கையெழுத்து போடும்போது அரசாங்கம் அதைத்தான் ஏற்றுக்கும். நீங்கள் தாலி கட்டினியா தாலி கட்டலையா அப்படிங்கிறது அரசாங்கத்துக்கு தேவையே கிடையாது. அரசாங்கம் எதை திருமணமாக அங்கீகரிக்கும்? அவங்களுக்கு ஒரு மேரேஜ் ரிஜிஸ்டர்னு சொல்லி ஒன்று இருக்குது. அவங்க ஒரு ரிஜிஸ்ட்ரார் முன்னாடி போய் அவங்க கணவனும் மனைவியுமா அவங்க என்ன செய்யணும், கையெழுத்து போடணும். சாட்சிகள் கையெழுத்து போட்டு அந்த சர்டிஃபிகேட் இருந்துச்சு அப்படின்னா அரசாங்கம் அதை திருமணமாக ஏற்றுக்கும். அதே மாதிரி சர்டிஃபிகேட்டில் கையெழுத்து போட்டால் அது திருமணமாயிருமா? மனசுக்குள்ளே கொஞ்சம் கூட விருப்பமே இல்லாமல் கூட சர்டிஃபிகேட்டில் கையெழுத்து போடலாம். ஆனால் உண்மையிலே ஒரு திருமணம் அப்படிங்கிறது எங்கே நடக்குது? மனசுக்குள்ளே நடக்குது. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும், திருமணமாக ஒரு ஆணும் பெண்ணும் அவங்க ஒன்றாக இணைந்து நாங்கள் கணவன் மனைவியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக வாழ்வோம் அப்படின்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தரை ஒத்துக்கிறாங்க பாருங்க, ஒருத்தர் ஒருத்தரை ஏற்றுக்கொள்கிறாங்க பாருங்க, அங்கே தான் திருமணம் நடக்குது. அப்போ எக்ஸ்டர்னல் விஷயங்கள், தாலியுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாரும் ஒரே மாதிரி தாலி போடுறாங்களா? எல்லாருமே தங்கத்தை தாலியாக போடுறாங்களா? இல்லை. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறுமனே வந்து ஒரு மஞ்சள் கயிறில் வந்து ஒரு மஞ்சளை கட்டி வந்து கட்டுறாங்க. தாலியிலே பல வடிவங்கள் இருக்குது. அப்போ அங்கே எது முக்கியம்? எது முக்கியம் அப்படின்னா இரண்டு நபர்களுடைய மனது, ஒருத்தர் ஒருவர் ஏற்றுக்கொண்டு நாங்கள் கணவனும் மனைவியுமாக வாழ்வோம் அப்படிங்கிற அந்த மனசு, அதுதான் அங்கே முக்கியமே தவிர மற்றபடி வெளியே இருக்கிற எக்ஸ்டர்னல் விஷயங்கள்ல 1000 மாறுபாடுகள் இருக்கும். அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. Exactly the same. ஞானஸ்நானமும் அப்படிதான். வெளிப்புறமாக இருக்கக்கூடிய அந்த ஞானஸ்நானத்தில் 1000 வடிவங்கள் இருக்கும். அஃப்கோர்ஸ் ஒரு சிலர் வந்து வேதாகமத்தில் இப்படி தான் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில வடிவங்களை அவங்க பின்பற்றுறாங்க, இன்னொரு சிலர் வேறு வேறு வடிவங்களை செய்கிறாங்க. ஆனால் இதில் எல்லாத்துலேயும் பொதுவாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன? இயேசு கிறிஸ்து என்கிற நபரை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அதுதான் முக்கியமானது. இயேசு கிறிஸ்து என்ற நபரை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். ஈவன் குழந்தை ஞானஸ்நானத்தை பற்றி கூட அவர் பேசினார். குழந்தை ஞானஸ்நானம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி. குழந்தை ஞானஸ்நானம் கொடுக்கும்போதும் கூட அங்கே என்ன கேட்பாங்க அப்படின்னா, அந்த அந்த தாய் தந்தை முன்னாடி போய் நிற்கிறவங்க கிட்ட, ஞான தகப்பன் ஞானத்தாய் கிட்ட என்ன கேட்பாங்க அப்படின்னா, நீங்கள் இந்த குழந்தையை உண்மையான கிறிஸ்துவின் விசுவாசத்திலே நீங்கள் வளர்ப்பீர்களா, வளர்ப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு அந்த பெற்றோர் ஆமான்னு சொல்லி சொல்லணும். இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க ஞானஸ்நானம் கிடையாது. ஆமாம், நாங்கள் எங்களுடைய பிள்ளையை உண்மையான கிறிஸ்துவ விசுவாசத்தில் வளர்ப்போங்க, வளர்த்து நாங்கள் திருச்சபைக்கு ஒரு முழுமையான ஒரு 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 விசுவாசியாக அவரை நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று நடத்துவாங்க. அந்த கன்ஃபர்மேஷனில் ஆக்சுவலாக என்ன நடக்கணும் அப்படின்னா, அந்த கன்ஃபர்மேஷனில் அந்த நபருடைய விசுவாசத்தை செக் பண்ணுவாங்க. ஒரு குறிப்பிட்ட வயது வந்ததுக்கு அப்புறமாக அதில் வந்து திடப்படுத்தல் அப்படிங்கிறதுல வந்து அவர் சரியான விசுவாசியாக இருக்கிறாரா அப்படிங்கிறத செக் பண்ணி, அவர் சரியான விதத்தில் விசுவாசிக்கிறார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் அவரை வந்து திருச்சபையினுடைய முழு அங்கத்தினராக மாற்றுவாங்க. ஓகேவா? ஸோ அங்கே அடிப்படையில் அங்கே என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற அந்த விசுவாசம் அதுதான் அங்கே முக்கியமானது. அதை தான் வந்து ஞானஸ்நானம் முக்கியத்துவப்படுத்துதே தவிர மற்றபடி வந்து மற்ற விஷயங்கள் எக்ஸ்டர்னலாக இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து அதை பற்றி பேசி பார்த்தீங்களா இப்படியெல்லாம் இருக்குதே, இதனால் கிறிஸ்தவம் பாருங்க எவ்வளோ மோசமானது அப்படின்னு சொல்லி ஒரு தவறான ஒரு விஷயத்த ஒரு போர்ட்ரேட் பண்ண முயற்சி பண்ணுவது எவ்வளோ தவறானது அப்படிங்கிறத வந்து நாம் பார்க்கணும். அதே மாதிரி ஞானஸ்நானம் கொடுக்கறதுக்கு வந்து பவுல் சொன்னாராம், ஞானஸ்நானம் கொடுக்கறதுக்காக கர்த்தர் என்னை அனுப்பலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாராம். இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்கள் இடத்துல சொல்லும்போது நீங்கள் ஞானஸ்நானம் கொடுங்கன்னு சொல்லி சொன்னார். இது என்ன இப்படி அப்படிங்கிற ஒரு கான்ட்ரடிக்ஷன் மாதிரி பேசுகிறார். கான்டெக்ஸ்ட் அப்படிங்கிறது முக்கியம். எந்த சூழலில் வந்து யார் எப்படி பேசுகிறா அப்படிங்கிறது முக்கியம். ரெண்டு இண்டிபெண்டான சம்பந்தம் இல்லாமல் ரெண்டு விஷயத்தை எடுத்து இந்த முழங்காலுக்கும் வந்து எதுவும் சொல்லுவாங்க, மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற மாதிரின்னு சொல்லி போடக்கூடாது. அதாவது என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது அங்கே ஞானஸ்நானம் கொடுக்கப்படணும் அப்படிங்கிறதான் சொல்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுலும் ஞானஸ்நானம் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு இடத்துலையும் சொல்லலை. ஆனால் அவர் முக்கியமான விஷயம் என்னன்னா, சும்மா வெறுமனே ஞானஸ்நானத்தை கொடுக்கறதுக்காக நான் வரலடா, நான் வந்து கிறிஸ்துவ பிரசங்கிக்கிறதுக்காக வந்தேன், கிறிஸ்துவை அறிவிக்கிறதுக்காக வந்தேன். உங்களுக்கு வந்து சும்மா ஞானஸ்நானம் கொடுக்கணும், உங்களை தண்ணிக்குள்ள உங்களை குளிப்பாட்டி விடணும் அப்படிங்கிறது இல்லை என்னுடைய நோக்கம். அப்போ எதுக்காக அவர் அதை பேசுகிறார்? அவர் தன்னுடைய வாழ்க்கையோட முக்கியமான எதுக்காக அங்கே வந்து அந்த முக்கிய நோக்கத்தை அவர் பேசுகிறார். அப்போ அந்த மக்களுக்கு வந்து எதை முக்கியத்துவப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறதுக்காக அவர் பேசுகிறாரே தவிர அவர் ஞானஸ்நானத்துக்கு அகைன்ஸ்டானவர் அல்ல. அதிலே கூட அவர் சொல்கிறாரு, நான் உங்களில் 1-2 குடும்பத்துக்கு நான் ஞானஸ்நானம் கொடுத்துருக்கேன்ப்பா, அவ்வளோதான், மற்றபடி நான் என்ன ஒருத்தருக்கா ஞானஸ்நானம் கொடுத்துக்கிட்டு அலைஞ்சேன், அதுவா என் வேலை அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறார் அப்படின்னா அவர் அதை சுட்டி காட்டுறார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அப்போ ஒரு பகுதியில் வந்து என்ன கண்ணோட்டத்தில் எழுதப்பட்டிருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சிக்காம சும்மா வந்து பொத்தாம் பொதுவாக வந்து இப்போ இப்படி சொல்லியிருக்கு பாருங்க, அப்படி சொல்லியிருக்கு பாருங்கன்னு சொல்லி அந்த முடிச்சு போட்டு அந்த பண்ணுற அந்த வேலைகளை வந்து பண்ணுறது அப்படிங்கிறது வந்து மிக மிக தவறானது. அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள், ஞானஸ்நானம் அப்படிங்கிறத கிறிஸ்தவர்கள் வந்து ஒரு உலக பிரகாரமான ஆசீர்வாதத்துக்கான தேவையாக பார்க்குறாங்க. ஞானஸ்நானம் கிடைச்சது அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் ஞானஸ்நானம் எடுத்தால் தான் உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், நீங்கள் ஞானஸ்நானம் எடுத்தால் உங்களுக்கு வந்து அவ்வளோ சரீர பிரகாரமான சுகம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பல கிறிஸ்தவர்கள் நம்புகிறாங்க அப்படின்னு சொல்லி வந்து அதை சொன்னார். உண்மைதான், இல்லைன்னு சொல்லி சொல்லலை. பல கிறிஸ்தவர்கள் வந்து இந்த மாதிரி நம்ப தான் செய்கிறாங்க. இந்த மாதிரி நம்பிக்கை பிரசங்கிக்கப்படவும் செய்யுது. காரணம் நான் முன்னாடியே சொன்னது தான், எல்லா நபர்களும் ஒரே விதமாக புரிந்து கொள்ளக்கூடியது அல்ல. ஒரு சில நேரங்களில் ஒரு சில நபர்கள் தவறாக பேசி விடுகிறாங்க அப்படிங்கிறது உண்மைதான். ஞானஸ்நானம் அப்படிங்கிறது எந்த ஒரு ஆசீர்வாதத்துக்குமான ஒரு தேவையும் கிடையாது. இதை எடுத்துட்டா வந்து உங்களுக்கு ஸ்பெஷலாக ஏதாவது ஒன்று கிடைச்சிரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆனால் யோசித்து பாருங்க, இந்த அளவுக்கு உலகளாவிய அளவில் பரவி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ரிலிஜனாக வந்து கிறிஸ்தவம் இருக்குது. இவ்வளோ பெரிய ஒரு ரிலிஜனில் எல்லாரும் ஒரே மாதிரி தான் திங்க் பண்ணுவாங்களா? அதில் ஒரு சில நபர்கள் வந்து தவறாக புரிந்து கொள்ள மாட்டாங்களா ஒரு சில விஷயங்களை? அது ஒரு ரொம்ப பெரிய ஒரு விஷயமா? கண்டிப்பாக இல்லை. அறிவார்ந்த எந்த ஒரு நபர்களும் இல்லையா, கொஞ்சம் யோசித்து பார்க்கக்கூடிய ஒரு நபர்கள் எல்லாருக்குமே இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லைப்பா. இவ்வளோ பெரிய ஒரு கூட்டத்தில் இவ்வளோ மக்கள் இருக்கிற இடத்துல எல்லாரும் இப்படியே ஒரே மாதிரி திங்க் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. சில சில விஷயங்கள்ல மாற்று கருத்துக்கள், மாற்று பார்வைகள் இருக்கத்தான் செய்யும். அதில் ஒரு சில தவறான பார்வைகளும் இருக்கத்தான் செய்யும். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அப்போ கிறிஸ்தவத்துக்குள்ள இந்த புரிதல் இருக்குது. அதனால தான் வந்து கிறிஸ்தவம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரையும் அரவணைத்து போகக்கூடிய ஒரு நபராக, ஒரு சில நேரங்கள்ல அவங்க தவறான புரிதல் உள்ளவங்களாகவே இருந்தாலும் கூட அவங்களுடைய தவறான புரிதல்களை சரி பண்ணுறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுவோமே தவிர, நீ இப்படி தப்பாக புரிஞ்சுக்கிட்டனா நீ கிறிஸ்தவத்துக்குள்ள கிடையாது, நீ வெளியே போ அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்ல மாட்டோம்.
எங்களுக்கு ரொம்ப முக்கியமானது என்ன? கிறிஸ்து என்கிற நபரை அவர்கள் ஏற்கிறார்களா? அதுதான். பாருங்க, அவங்க என்ன விதமான நம்பிக்கை உள்ளவங்களாக இருக்கலாம். அவங்களுக்கு ஞானஸ்நானம் நான் எடுத்தேன்னா எனக்கு உலக பிரகாரமான ஆசீர்வாதம் கிடைக்கும், உடல் சுகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூட நம்பலாம். ஆனால் அந்த நம்பிக்கையோடு கூட சேர்த்து இன்னொரு நம்பிக்கையும் கூட இருக்குது, கிறிஸ்து என்கிற நபரை நான் ஏற்கிறேன், கிறிஸ்துவை ஏற்கிறாங்க. அங்கே அதுதான் முக்கியமானது. அப்போ அந்த அடிப்படையோடு தான் கிறிஸ்து என்கிற நபரை மையப்படுத்தியும் கிறிஸ்து என்கிற நபரை அடிப்படையாக வைத்தும் தான் கிறிஸ்தவம் வந்து அதை சுற்றி சுழலுதே தவிர ஞானஸ்நானம் மாதிரியான மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து செகண்டரியான விஷயங்கள் அப்படிங்கிறது கற்றறிந்த எல்லா நபர்களுக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். இது ஒரு பெரிய பிரச்சனை ஒன்றும் கிடையாது. ஞானஸ்நானத்தில் மாறுபட்ட வடிவங்களும் மாறுபட்ட பார்வைகளும் ஈவன் தவறான புரிதல்களுமே கூட இருந்தாலும் கூட அது கிறிஸ்தவத்தை டிஸ்கிரெடிட் பண்ணலை. அது வந்து எல்லா நபர்களும் நீங்கள் புரிந்து கொள்ளணும். அதனால் உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்து முடிக்கும்போது அவர் பேசின அந்த வீடியோ எவ்வளோ தவறாக பேசியிருக்கிறார் அப்படிங்கிறதையும், இல்லாத ஒரு விஷயத்தை பூதாகரமான ஒரு விஷய பிரச்சனை மாதிரி காட்டி அதை கிறிஸ்தவத்தை டிஸ்கிரெடிட் பண்ணுறதுக்கு அவர் ட்ரை பண்ணுறார் அப்படிங்கிறதையும் உங்களால் வந்து இந்த நேரத்தில் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் தொடர்ந்து வந்து அவருடைய வீடியோக்களை வந்து நான் ரியாக்ட் பண்ணி நான் சொல்கிறேன். அண்ட் உங்களுடைய கேள்விகள் என்னென்ன இந்த மாதிரியான விஷயங்களை அட்ரஸ் பண்ணுங்கள் பிரதர் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொன்னீங்கன்னாலும் அதையும் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் அட்ரஸ் பண்ணுறதுக்கு வந்து நான் ட்ரை பண்ணுறேன். Thank you. இவ்வளோ நேரம் அந்த வீடியோவை பார்த்ததுக்காக நன்றி. வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது என்ன அப்படின்னா அந்த வீடியோ நல்ல வீடியோ அப்படின்னு சொல்லி யூடியூபுக்கு தெரியும். அது இன்னும் பல நபர்களுக்கு அந்த வீடியோ கொண்டு போய் கொடுக்கும். அது மற்ற நபர்களுக்கு பயனுள்ளதாக அமையும். ஸோ இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you. God bless you.